வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி நம்ம பார்க்கலான் இருக்கோம். அது வந்து நம்மளுடைய உணவு மற்றும் நம்மளுடைய இந்திய பொருளாதாரம் தவிர தனிப்பட்ட மனிதர்களை எந்த அளவுக்கு அது வந்து அஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். அதில் அது இன்வால்வ்டு, அதனால அதை பற்றி பார்க்கலாம். அது என்ன அப்படின்னா, ரெண்டு கான்செப்ட் இருக்கு நம்மளுடைய தட்பவெப்பநிலை, சீதோஷ்ண நிலை, பருவ காலம், இதெல்லாம். அது ஒன்று வந்து el nino அப்படின்வாங்க, இன்னொன்று வந்து la nina அப்படின்வாங்க. நினோன்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்க, நினான்னு சொல்லலாம். ஆனால் ஸ்பெல்லிங் என்ஐஎன்ஏ தான். இந்த எல் நினோங்க la nina ரெண்டுமே ஸ்பானிஷ் வேர்டு. எல் நினோக்கு லிட்டில் பாய் அப்படின்னு அர்த்தம், லா நினாக்கு லிட்டில் கேர்ள் அப்படின்னு அர்த்தம். சரி, இந்த ஃபினாமினாவை பத்தி நம்ம பார்க்கும்போது இந்த எல் நினோவாலையும் இல்ல லா நினாவாலையும் இந்தியா மட்டும்தான் அஃபெக்ட் ஆகுமா அப்படின்னு கேட்டா இல்ல. டிராபிக்கல் ரீஜன்ல இருக்கிற கண்ட்ரிஸ், உதாரணமா ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸ், அதுக்கப்புறம் South Asian countries, India, even Latin America அப்படின்னு சொல்லக்கூடிய தெற்கு அமெரிக்க நாடுகள்ல சிலது, இவங்க எல்லாமே இதனால பாதிக்கப்படுவார்கள். அதாவது உபயோகமா பாதிக்க இருக்குமா இல்ல பாதகமா இருக்குமா அப்படிங்கறத அதை பொறுத்து. எல் நினோவா இருந்ததுன்னா கஷ்டம், அது வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் தான். அதனால அதே லா நினோவா இருந்தாலும் சில பிரச்சனைகள் வரும், ஆனா அது ஏற்கக்கூடியதாக இருக்கும். இதை பத்தி இந்த நாடுகள் எல்லாமே அஃபெக்ட் ஆகும். அதுல டிராபிக்கல் ரீஜன்ல இருக்கிற கண்ட்ரிஸ் தான் அஃபெக்ட் ஆகும் அப்படின்னும் போது யா எது இந்த டிராபிக்கல் கண்ட்ரிஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம பூமியில வந்து ஒரு உத்தேசமா, அதாவது வெர்ச்சுவல் அப்படின்னுவாங்களே, அந்த மாதிரி ஒரு லைன் போட்டிருப்போம். ஹரிசான்டல் லைன்ஸ் இருக்கும், வர்டிக்கல் லைன்ஸ் இருக்கும். ஹரிசான்டல் லைன்ஸ் வந்து லாட்டிடியூடு, வர்டிகலாக இருக்கிறது லாங்கிடியூடு, அதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுல ஈக்குவேட்டர் பூமத்திய ரேகை இருக்குல்ல, அதுக்கு இருபத்தி மூணு டிகிரி மேல வடக்கு பக்கத்துல இருக்கிறது டிராபிக் ஆஃப் கேன்சர், அதுக்கு பேர், அந்த லைனுக்கு, அந்த இமேஜினரி லைனுக்கு பேரு. அதே மாதிரி அதுக்கு இருபத்தி மூணு டிகிரி கீழே டிராபிக் ஆஃப் கேப்ரிகான். இந்த இடைப்பட்ட பேண்ட் இருக்கு இல்லையா, பூமத்திய ரேகையில இருந்து இருபத்தி மூணு மேல இருபத்தி மூணு கீழே, Tropic of Cancer to Tropic of Capricorn, அதுதான் வந்து டிராபிக்கல் ரீசன் அப்படி ரீஜன் அப்படின்னு சொல்லுவாங்க. சார், இது எப்படி, எது டிராபிக் ஆஃப் கேன்சர், எது டிராபிக் ஆஃப் கேப்ரிகான் அப்படின்னு எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? அதாவது மாணவர்களுக்காக நான் வந்து சமயத்துல சொல்றது எப்படின்னா, alphabetical order, C A N can, C A P cap, என்னுக்கு அப்புறம் தான் பி வரும். அதே மாதிரி நார்த் சவுத்துல வந்து நார்த் என் ஃபர்ஸ்ட் வரும், S alphabetical order. So can வந்து நார்த், கேப் வந்து சவுத் அப்படின்னு வச்சுக்கலாம் ஒரு புரிதலுக்காக. இந்த ரீஜன் தான் டிராபிக்கல் ரீஜன். இந்த டிராபிக்கல் ரீஜன் வந்து என்னன்னா ஒரு முக்கியமான விஷயம், இந்த இடத்துல தான் வந்து விவசாயத்துக்கு மிக மிக சாதகமான தட்பவெப்ப நிலைகள்லாம் நிலவுகிறது. அதனாலதான் வந்து இந்தியா வந்து இந்த இடத்துல இருக்குது. அதனாலதான் வந்து இந்தியா வந்து விவசாயம் சார்ந்த நாடு. இந்த மாதிரி நிறைய நாடு விவசாயம் சார்ந்த நாடு இருக்கு. யுக்ரைன்லாம் இப்போ வீட் எக்கச்சக்கமா ப்ரொடியூஸ் பண்றாங்க. One of the largest wheat producer வேர்ல்டுல Ukraine. விவசாயத்துக்கு மிக மிக நல்ல சாதகமான சூழ்நிலைகள் நிலவக்கூடியது இந்த டிராபிக் ரீஜன்ல மட்டும்தான். ஆனா இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அப்படின்னாக்கா எப்பவுமே ஒரு சொலவடை அப்படின்னு, அது என்ன அப்படின்னா அக்ரிகல்ச்சர் தான் வந்து மேக்சிமம் எண்பது பர்சன்ட் எழுபத்தஞ்சு எண்பது பர்சன்ட் அக்ரிகல்ச்சரல் கண்ட்ரி தான் இது அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா அந்த agricultural depends upon the vagaries of monsoon அப்படின்னுவாங்க. அதாவது என்னன்னா அதை சார்ந்து இருக்கும், அதுக்கு உட்பட்டது மான்சூனுக்கு, அதாவது மழைக்காலத்துக்கு உட்பட்டது தான் அந்த இந்தியனோட இந்தியாவுடைய அக்ரிகல்ச்சர். அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா மழை பெஞ்சு அப்படியே தண்ணிலாம் வேஸ்டா போகுதுன்னு தான் பல விதமான டேம்ஸ் எல்லாம் கட்டினாங்க. கட்டி தண்ணீரை தேக்கி பாசனத்துக்கு, நீர் பாசனத்துக்குலாம் ரொம்ப லட்சக்கணக்கான ஹெக்டேர் இன்னைக்கு வந்து பயன்பாட்டுல இருக்கு அக்ரிகல்ச்சர்ல அப்படின்னா இந்த அணைகள்லாம் கட்டும் மழை காலத்துல பருவ காலத்துல அதை தேக்கி வச்சது. இது மாதிரிதான் ஏரிகள், குளங்கள், ஆடுகள் தான் நம்ம இப்ப சரித்திர பாடத்துல எல்லாம் படிப்போம். அந்த காலத்து ராஜாக்கள்லாம் ஏரிகள் அமைத்தார், குளங்கள் வெட்டினார் அப்படின்லாம் படிப்போம். இப்போ அந்த குளத்தெல்லாம் ஏரியெல்லாம் எந்த நிலைமைக்கு இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
el nino பத்தி பேசும்போது அது el nino வந்ததுன்னா வெப்பங்கள் அதிகமாகும், அதனால வந்து வறட்சி நிலவும் அப்படின்னு சொன்னேன். அந்த மாதிரி வறட்சி நிலவும் போது முக்கியமான பயிர்களால நெல், அதுக்கப்புறம் கிரவுண்ட் நட் அதாவது நிலக்கடலை, அதுக்கப்புறம் பருத்தி, அதுக்கப்புறம் சுகர் கேன் கரும்பு, அதுக்கப்புறம் பல்சஸ், இதெல்லாம் தீவிரமா அஃபெக்ட் ஆகும். அந்த மாதிரி அஃபெக்ட் ஆகும்போது அதனுடைய விளைச்சல் கம்மியாச்சுன்னா அந்த பொருள்கள் கிடைக்கிறதுலையும் தட்டுப்பாடு நிறைய ஆகும், விலையும் அதிகமாகும். இதை வந்து முன்கூட்டி எச்சரிப்பு வந்ததுன்னா அதுக்கான ஏற்பாடுகளை செய்ய முடியும்.
இதுல வந்து நம்ம குறிப்பா வந்து ஜியாகிரபில என்ன நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து சன், அதாவது சூரியன் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து இந்த டிராபிக் ஆஃப் கேன்சரும் டிராபிக் ஆஃப் கேப்ரிகானுக்கு நடுவுல வந்து டிராவல் பண்ணோம். ஆக்சுவலா இந்த tropic of Cancer and tropic of கேப்ரிகானை பத்தி பார்த்தோம் இல்லையா, அதுல வந்து சில முக்கியமான விஷயங்கள் என்னன்னாக்க, அதுக்கு மேல சில நாடுகள் இருக்கு. அதே மாதிரி டிராபிக் ஆஃப் கேப்ரிகானுக்கு கீழே சில நாடுகள் இருக்கு. இப்ப ஆர்டிக் ஓஷனும் அண்டார்டிகா ஓஷனும் சர்க்கிளும் அதுக்கு கீழே தான் இருக்குது. இதுல வந்து எந்தெந்த நாடுகள் இருக்குன்னா பல நாடுகள் இருக்கு. பட் நம்ம ரெண்டு குறிப்பா நாடுகள் எடுத்துக்கலாம். ஒண்ணு வந்து நார்வே, இன்னொன்னு வந்து பின்லாந்து. இந்த ரெண்டு நாட்டுலயும் என்ன பிரச்சனைனா ஆறு மாசம் சூரியன் இருக்காது. நார்வேல ஆறு மாசம் சூரியன் உதிக்காது, ஆறு மாசம் டே ஆறு மாசம், அதாவது ஒரு மேக்சிமம் அது. அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ten minutes night forty minutes நைட்டுன்னு ரெண்டு நாள் இருக்குது. பத்து நிமிஷம் தான் இரவு நேரம். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல இருபத்தி மூணு அவர் ஐம்பது நிமிடங்கள் வந்து சூரியன் இருக்கும். அது எதனால அப்படின்னா அந்த எர்த்தினுடைய டில்டிங்னால தான். அதே மாதிரி நாற்பது நிமிஷம் இரவு அப்படின்னு ஒரு நாள் இருக்கு. அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சரி இந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து விவசாயம் செழிப்பா இல்லை. அதனாலதான் நான் குறிப்பா சொல்றது, இந்தியாவுக்கு வந்து நிஜமாவே கடவுள் கொடுத்த வரம் தான் நம்ம எல்லாம் இந்தியர்களா இருக்கு. விவசாயத்துல அவ்வளவு செழிப்பா நம்ம இருக்கோம். இது எப்படி அப்படின்னாக்கா நமக்கு என்ன பாடம் சொல்லி கொடுத்துருக்காங்கன்னாக்கா, அதாவது நான் சொல்றது வந்து மெக்காலே சிஸ்டம் படி வந்திருக்கிற பாடம் என்ன நமக்கு சொல்லி கொடுக்கப்பட்டது அப்படின்னா, சூரியன் கிழக்கே உதிக்கும் மேற்கே மறையும் அப்படின்னு தான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நீங்க அதை வந்து பார்த்து நின்னீங்கன்னாக்கா உங்க முன்னாடி இருக்கிறது நார்த்து, பின்னாடி இருக்கிறது வந்து சவுத்து, இப்படிலாம் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நிஜமாவே சூரியன் வந்து கிழக்கத்தான் கரெக்டா கிழக்க உதிச்சு கரெக்டா மேற்க மறையுதா அப்படின்னு கேட்டாக்க ஆமாம் இல்லை, ரெண்டு ஆன்சரும் சொல்லலாம் நம்ம. ஆனா இந்த விஷயத்துல வந்து வெஸ்டர்ன்ஸ் அஸ்ட்ரானமர்ஸை விட, வானியல் வல்லுநர்களை விட இந்திய வானியல் வல்லுநர்கள், நான் சொல்றது ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி, ஆயிரம் ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வந்து இந்திய வானியல் வல்லுநர்கள் மிக சிறப்பாக நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சு சொல்லியிருக்காங்க. இந்தியன் அல்மனாக்கு வந்து இன்னைக்கும் போற்றப்படுறது வெஸ்டர்ன் யூனிவர்சிட்டிஸ்லாம். எப்படா இவங்க கணிக்கிறாங்க கரெக்டா? அவங்க வந்து கம்ப்யூட்டர் சூப்பர் கம்ப்யூட்டர் வச்சு நாசால கணிப்பாங்க. இவங்க அப்படியே கையிலேயே கால்குலேஷன் போட்டு நாழிகை அது இதுன்னு போட்டு நாலு கணக்கு நட்சத்திரம் எல்லாத்தையும் போட்டு ஏதோ பண்ணிடுவாங்க. பண்ணி வச்சிருக்காங்க. பல பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளா நம்ம அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். கரெக்டா வந்து நீங்க பாருங்களேன், ஒண்ணும் இல்ல, சிம்பிள். அமாவாசை என்னைக்கு வருது, அதாவது நியூ மூன், அதே மாதிரி பௌர்ணமி என்னைக்கு வருது, ஃபுல் மூன், கிரகங்கள் எப்போ வரும் கண்டுபிடிக்கிறாங்க, துல்லியமா கணக்கு போட்டு சொல்றாங்க. எத்தனை நேரம் அது அந்த கிரகம் நிலை நீடிக்கும் அதெல்லாம் முதற்கொண்டு கணிச்சு சொல்லியிருக்காங்க. ஆயிரக்கணக்கான வருஷமா இன்னும் அது கண்டினியூ ஆயிட்டு இருக்கு. இந்தியன் அல்மனாக் வந்து அஸ்ட்ரானமி வேர்ல்டுல இருக்கிற பல சயின்டிஸ்டுக்கு அது one of the important tool, அவங்க யூஸ் பண்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த தூமகேது எப்போ வரும், நட்சத்திரங்கள் எங்கேருந்து என்ன மூவ் ஆகுது, இதையும் பயங்கரமா கணிச்சிடும். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, ஒரு தர ஒரு பர்டிகுலர் டயத்தை தவிர சூரியன் வந்து கரெக்டான கிழக்கு திசையில உதிக்கிறதோ கரெக்டான மேற்கு திசையில மறையிறதோ கிடையாது அப்படின்னு இருக்காங்க. அது என்ன பண்ணுதுன்னா, இப்ப வந்து இந்த மாதிரி ஒரு வர்டிகல் அண்ட் ஹரிசாண்டல் லைனை போட்டு பர்பண்டிகுலரா போட்டீங்கன்னாக்கா இந்த பக்கம் வலது வலது கை பக்கம் ஈஸ்ட், இடது கை பக்கம் வெஸ்ட். ஆனா இதுல வந்து நீங்க வந்து ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி, அதாவது எக்ஸாக்ட் ஈஸ்ட்ல இருந்து இந்த பக்கம் ஒரு நாற்பத்தஞ்சு டிகிரி, அதே மாதிரி கீழே, அதாவது அது எப்படி சொல்லணும்னாக்க வடகிழக்குல ஒரு நாற்பத்தஞ்சு, தென்கிழக்குல ஒரு நாற்பத்தஞ்சு, இந்த நாற்பத்தி நாற்பத்தி அந்த தொண்ணூறு டிகிரிக்குள்ள ஒரு கர் ஆர்க் மாதிரி போட்டீங்கன்னா அந்த தொண்ணூறு டிகிரிக்குள்ளதான் சூரியன் வந்து மறைய உதிக்கிறது நடந்துகிட்டு இருக்கும். ஒரே எக்ஸாக்டா ஈஸ்ட்ல உதிக்காது. அதே மாதிரி வெஸ்ட்ல பாத்தீங்கன்னா மறையிறதும் அதே மாதிரிதான் நாற்பத்தைந்து, அதாவது வடமேற்கு தென்மேற்கு அந்த ரெண்டு ஆங்கிள் தான் நைன்டி டிகிரிஸ் அதுலதான் வந்து அது மறையறதும் இருக்கும் அப்படின்னு. இது வந்து இப்ப ரீசெண்டா வட மேல்நாட்டு வல்லுநர்கள் ஆமா இது கரெக்ட் அப்படிங்கிற மாதிரி. நமக்கு சின்ன வயசுல சொல்லி கொடுத்த பாடம் எக்ஸாக்டா ஈஸ்ட் எக்ஸாக்டா வெஸ்ட், உதிக்கிறது மறைக்கிறது. இப்ப அப்படி இல்லை. இந்த மாறுதல்களும் நம்பர் ஒன் பாயிண்ட். பிளஸ் வந்து ரெண்டாவது பாயிண்ட் வந்து என்ன அப்படின்னா, பூமி சூரியனை சுத்தி வர்றது. சுத்தி வரும்போது அது வந்து ஒரு பர்ஃபெக்ட் வட்டப்பாதை கிடையாது, அது ஒரு எலிப்டிக்கல் பாத்துணும். கிட்டக சூரியனுக்கு கிட்ட இருக்கும்போது சம்மர், தூரமா இருக்கும்போது வின்டர், அது நமக்கு தெரியும். அதனாலையும் பருவ காலங்கள் மாற்றம் அடைகின்றன. அப்படி வெய்ய காலத்துல வந்து சாதாரணமா நம்ம பாத்தீங்கன்னா கடல் மேல இருக்கிற தட்பவெப்பநிலை வெப்பநிலைகள் மாறும். அந்த வெப்பநிலை மாறி மாறி த தண்ணி ஆவியாகி மேகங்களாகி அது மேல பிரிசிபிடேஷன் சொல்லுவாங்க, அது ஆகி அது மழையா வரும் அப்படிங்கிறது. ஆனால் இந்த el nino அப்படிங்கிறது இது வந்து குறிப்பா நீங்க பாத்தீங்கன்னா வந்து ஒரு ரெண்டுல இருந்து அஞ்சு ஏழு வருஷ சைக்கிள் அதனுடைய el nino பீக்குக்கு போகும், திருப்பி அப்படியே மறைஞ்சிரும், குறைஞ்சு வந்துரும், அது வரும். சில சமயம் வந்து இது வந்து ஒரு சைக்கிள் தான், ரெண்டு வருஷத்துல இருந்து ஏழு வருஷத்துக்குள்ள வரலாம். ஆனா சில சமயம் அடுத்தடுத்த வருடங்கள் வந்திருக்கு, அதனால அவஸ்தையும் பட்டிருக்கோம் நம்ம. இந்த el nino எதனால வருது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது எல்லாமே ரெண்டு முக்கியமான பாயிண்ட். ஒன்னு வந்து பசிபிக் ஓஷன் அதாவது பசிபிக் பெருங்கடல் மேல இருக்கிற தண்ணீரினுடைய வெப்பநிலை, சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் அப்படின்னா எஸ்எஸ்டி, சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர்னு சொல்லுவாங்க. அந்த வெப்பநிலை. அதை தவிர என்ன அப்படின்னாக்கா இன்னொரு பாயிண்ட், அந்த வெப்பநிலை இருக்கு இல்லையா, அது வந்து பசிபிக் ஓஷன்ல வந்து அந்த சைடு, அதாவது அமெரிக்கன் சைடு இருந்துச்சுன்னா ஒரு விதமாகவும், அதே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஈஸ்டர்ன் டைரக்ஷன்ல வந்தாக்க வேற விதமான எஃபெக்டும் எல் நினோவுக்கு வரும். பசிபிக் ஓஷன்ல அந்த சர்ஃபேஸ்ல, சி சர்ஃபேஸ்ல இருக்கிற டெம்பரேச்சர், அதன் மூலமாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள், அது எந்த இடத்துல இருந்தா அனுகூலம், எந்த இடத்துல இருந்தா உபத்திரவம் அப்படிங்கிறது தான். இது ஒரு பாயிண்ட். பசிபிக் டெம்பரேச்சர், ஓஷன்ல இருக்கிற டெம்பரேச்சர் ஒரு முக்கியமான பாயிண்ட். அடுத்ததா நீங்க வந்து இந்த ஐஓடி அப்படின்னு சொல்லுவாங்க, இந்தியன் ஓஷன் டைபோல் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவாங்க. இந்த இந்தியன் ஓஷன் டைபோல்னா இந்திய பெருங்கடல்ல வந்து இதே மாதிரி மாற்றங்கள், அங்க இருக்கிற டெம்பரேச்சர், அண்டர் கரண்ட், கடலுக்கு அடியில வந்து அந்த தண்ணி மூவ்மெண்ட் எல்லாம் இருக்குல்ல, அது எதனால போகுது, என்ன இதெல்லாம் பயங்கர கொஞ்சம் சயின்டிபிக்கா நீங்க ஜியாகிரபி இன்ட்ரெஸ்ட் எடுத்து படிச்சீங்கன்னா தெரியும், நல்லா இருக்கும். ஆனா இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும், படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் கண்டிப்பா. இது வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து அந்த இந்தியன் ஓஷன் டைபோல சார்ந்தும் இருக்கு, அதுல நடக்கக்கூடிய ஐ மீன் வெப்ப நிலைகளை பொறுத்து அந்த சர்ஃபேஸ்ல இருக்கிறது. சரி, இப்ப என்ன ஆகும் அப்படின்னா மேல வந்து நல்ல வெயில் அதிகமாகி வெப்பம் அதிகமாயிடுச்சு அப்படின்னாக்க அது வந்து அந்த இந்தியன் ஓஷன் டைபோல் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வந்து இதுக்கு போயிடும், இந்தியா, அதுக்கப்புறம் இந்தோனேஷியா அந்த சைடு போயிடும், ஃபார் ஈஸ்டர்ன் நேஷன். அதே மாதிரி பசிபிக் ஓஷன்ல இருந்து அந்த அமெரிக்கன் கண்ட்ரில இருந்து பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா வரைக்கும் வந்து இந்த பக்கம் வரதுக்கு சான்ஸ். ஐஓடியில மூணு விதமான ஃபேஸ் இருக்கு அப்படிங்கிறாங்க. ஒன்னு வந்து பாசிட்டிவ் ஃபேஸ், இன்னொன்னு வந்து நியூட்ரல் ஃபேஸ், மூன்றாவது வந்து நெகட்டிவ் ஃபேஸ். இந்த பாசிட்டிவ் ஃபேஸ் இருந்துச்சுன்னா இந்தியாவுக்கு நல்லது. அதே மாதிரி பசிபிக் ஓஷன்ல இருக்கிற டெம்பரேச்சர் அது வந்து இந்தோனேஷியா பக்கம் வந்ததுன்னா இந்தியாவுக்கு நல்லது, அந்த சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் நல்லா இருந்ததுன்னா பாசிட்டிவ். ஸோ இது ரெண்டும் கலந்து கட்டி தான் இந்த எல் நினோவை அதை என்ன பண்ணுவாங்கன்னா வருஷம் பூரா அதை ஸ்டடி பண்ணுவாங்க. அந்த டெம்பரேச்சர் காலையில எவ்வளவு, சாயங்காலம் எவ்வளவு, என்னென்ன மாதிரி இருக்கு, மேலே ஏறுதா கீழே ஏறுதா, எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா ஸ்டடி பண்ணி இப்போ வந்து இந்த வேர்ல்டு மெட்டீரியலாஜிக்கல் ஆர்கனைசேஷன் டபிள்யூஎம்ஓ சில கன்க்ளூஷனுக்கு வந்திருக்காங்க. இந்த வேர்ல்டு மெட்டீரியலாஜிக்கல் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு வருடம் வந்திருக்கக்கூடிய வெப்பநிலை சாதாரணமா இருக்கக்கூடியதை விட ஒன்னு புள்ளி ஐந்து டிகிரி செல்சியஸ் அதிகம், இது ரெக்கார்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் சொன்ன மாதிரி இவங்க அதை பத்தி ஸ்டடி பண்ணி பண்றாங்க. இதெல்லாம் இதுக்கு நடுவுல என்னன்னா குளோபல் வார்மிங்னு ஒரு கான்செப்ட் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமா ஓடிட்டு இருக்குது. இதை பத்தி நான் ஒரு முக்கியமான விஷயம், குளோபல் வார்மிங் அப்படிங்கிறதோ இல்ல இந்த எல் நினோவோ லா நினோவோ இதெல்லாமே நேச்சுரல் பினாமினா. பூமி எப்படி சுத்துது, எந்த ஆக்சிஸ்ல, இது பாருங்க வேடிக்கை, இந்த இருபத்தி மூணு என்னன்னு தெரியல, Tropic of Cancer, Tropic of Capricorn ரெண்டுமே இருபத்தி மூணு இருபத்தி மூணு டிகிரின்னு சொன்னால பூமியோட ஆக்சிஸுமே ஸ்ட்ரைட்டா இல்லாம ஒரு இருபத்தி மூணு டிகிரி இப்படி டில்ட் ஆகி தான் சுத்துது. இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு, ஆனா இருபத்தி மூணு வச்சுக்கோங்களேன், ஈஸியா இருக்கும் ஞாபகம் வச்சுக்க. அதுவும் ஒரு இருபத்தி மூணு டிகிரியில தான் சாஞ்சு சுத்திக்கிட்டு இருக்கு. இந்த சாஞ்சு இருக்கிறத பத்தி, அதாவது ஆக்சிஸ் ஆஃப் ரொட்டேஷன் வாங்கல, எதை சுத்தி எந்த இதை அச்ச சுத்தி சுத்துதோ அதை பத்தி ஒரு தமிழர், இந்திய தமிழர் வந்து ஐஐடி மெட்ராஸ்ல சில ஆராய்ச்சிகளை சில வருடங்களுக்கு முன்னாடி பண்ணியிருக்காரு. அது வந்து என்ன சொல்லுது அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும். எனக்கே நான் அதை அந்த ரிப்போர்ட்டை, ஆனா என்னன்னு தெரியலங்க, அந்த ரிப்போர்ட் கிடைக்கவே மாட்டேங்குது. நானும் நிறைய சர்ச் பண்ணி பார்த்துட்டேன், அதை எடுத்துட்டாங்களா பேன் பண்ணிட்டாங்க என்னன்னு தெரியல, அது பார்க்கணும். ஆனா கிடைக்கும், என்னைக்காவது வேற ஏதாவது ஒரு ரூபத்துல இருக்கும், கண்டிப்பா கிடைக்கும், பார்க்கலாம். அதை அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த குளோபல் வார்மிங் வந்து ஒரு டுபாக்கூர். இது வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் வந்து வளர்ச்சி அடைந்து வரும் நாடுகள் போன்ற, அதாவது எமர்ஜிங் கண்ட்ரிஸ் சொல்றாங்களே அந்த மாதிரி கண்ட்ரிஸ், அதாவது வளர்ந்து வரும் நாடுகளான இந்தியா போன்ற பல நாடுகள் மேல விதிக்கப்பட்ட ஒரு டுபாக்கூர் ஃப்ராட் அப்படிங்கிறாங்க. ஐஐடி மெட்ராஸ்ல நம்ம தமிழ் நாட்டை சேர்ந்தவர் தான் ஒருத்தர் வந்து இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரொட்டேஷனை பத்தி ஒரு சீரியஸான ஒரு ஆராய்ச்சி செஞ்சு வந்தது. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஆக்சிஸ் மாறுறதுனாலதான் இந்த குளோபல் வார்மிங்லாம் வரும், ஸ்லைட்டா வந்து ஆக்சிஸ் மாறுது, அதுக்கப்புறம் தானே எர்த்து தன்னை சரியாக்கி கொள்ளுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இது எப்படி அப்படின்னா, இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்ல போனா, நம்ம கண்ணுல ஒரு தூசி விழுந்துருச்சு, அதுக்காக நீ வந்து ரோடு போகக்கூடாது, கார்லாம் போகக்கூடாது, அந்த மாதிரி நம்ம சொல்ல, கட்டுமான வேலையெல்லாம் செய்யணும். கண்ணுல தூசி விழுந்துருச்சா, ஓகே ரைட். அதுக்காக கண் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா, தானே அதை சரி பண்றதுக்காக கண்ணீர் விட்டு அந்த தூசியை வெளியேற்ற மாதிரி தான் இந்த ஆக்சிஸ் ஆஃப் ரொட்டேஷனும் சில சமயங்கள்ல பல காரணங்கள்னால கொஞ்சம் மாறுதல் அடைந்து திருப்பி தன்னைத்தானே சரிப்படுத்திக்கிட்டு அந்த மாறுதல் அடையும் பொழுது ஏற்படக்கூடிய தட்பவெப்ப நிலைகள்னாலதான் இந்த குளோபல் வார்மிங் வருது, இது வந்து மற்ற எதுனாலையும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இந்த இடத்துல எனக்கு நான் மனசுல யோசிச்சு யோசிச்சு தெரிஞ்சுக்கிட்ட ஒரு செய்தியை நான் சொல்றேன். குளோபல் வார்மிங்னால ஒண்ணு மிகப்பெரிய வெப்பநிலை ஏறும், இல்ல மிகப்பெரிய அளவுல ஃபிளட் வரும். இப்ப இந்த ஃபிளட்டை மட்டும் நம்ம எடுத்துட்டோம்னா, நம்ம இந்தியால வந்து நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பிரளயம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. பிரளய காலம் வந்திருக்கு அப்படின்னு, அதுல அடிச்சுட்டு போயிருக்கு. இதுதான் நூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருந்தது. அப்ப நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பிரளயம் வந்திருக்கு அப்படின்னா அப்ப எப்படி குளோபல் வார்மிங் இருந்திருக்க முடியும் அப்படின்னு நமக்கு தோணுது. அப்ப வந்து நிறைய மரங்கள் தான் இருந்தது, நிறைய கட்டிடங்கள் கிடையாது. ஆக லாஜிக்கா அது இடிக்குது அப்படின்னு. இதே மாதிரி வந்து நான் இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இயேசு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாலேயே இருந்த ஒரு கடவுளால் ஆசீர்வாதிக்கப்பட்டவர் என்று சொல்லக்கூடிய நோவா, என் ஓ ஏ ஐ, அவர் வந்து கடவுள் வந்து அவருக்கு கட்டளையிடுறாராம், மிகப்பெரிய பிரளயம் வரப்போகுது, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா உயிரினங்கள்லயும் ஒரு பேர், ஒரு ஆண் ஒரு பெண் கொண்டு வந்து ஒரு முதல்ல ஒரு கப்பல் கட்டு அப்படிங்கிறாரு. கப்பல்ல கொண்டு போய் இதெல்லாம் சேர்த்து வெய்யி, பின்னாடி நான் வந்து உனக்கு எப்ப எல்லாத்தையும் மூடிட்டு நீ பாட்டுக்கு பிரேயர்ல உட்காந்துரு, பிரளயம் வந்து எல்லாம் அழிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து சொல்லுவேன் உனக்கு, நீ இத்தனை நாள் கழிச்சு வந்து பார்த்து சொன்னா நான் உனக்கு சொல்லுவேன், எல்லாரையும் திறந்து விடு, அப்ப வந்து உலகம் சுபிட்சமா இருக்கும் அப்படின்னு கடவுள் ஆசீர்வதிக்கிறதாக சொல்லுவாங்க. நோவாக்கு அது ஒரு பெரிய ஆசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேரு நோவாஸ் ஆர்க். சரி, இது வந்து பிப்ளிக்கல் ஸ்டோரியா இருந்தா கூட பிரளயம்னு ஒண்ணு வந்திருக்குங்கிறது நமக்கு தெரிய வருது இதனால. அதனால இந்த குளோபல் வார்மிங்னால தான் ஃபிளட் வருது, குளோபல் வார்மிங்னால தான் வந்து வெப்பநிலைகள் அதிகமாகிறது, கட்டடம் கட்டிட்டாங்க, தண்ணியை தடுத்துட்டாங்க, இந்த மாதிரி எல்லாம் சொல்றதுனால கார்பன் டை ஆக்சைடு வெளியில விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் இப்ப அதெல்லாம் வந்து பார்த்தா கிரேட்டா தன்பர்க்னு ஒரு சின்ன பொண்ணை வச்சு போராட்டங்கள்லாம் நடந்தாங்க. இது எல்லாம் பின்னாடி திருப்பி சொல்றேன், இந்த ஜார்ஜ் சோரோஸ், அப்புறம் இந்த சிஐஏ, இந்த ஃபோர்டு ஃபவுண்டேஷன், இவங்க தான் இந்த கிரேட்டா தன்பர்க்கு பின்னாடி இருந்தாங்க. இன்னைக்கு வந்து அது அந்த பொண்ணு பாவம், அந்த ஸ்கூலை விட்டுட்டு போராட்டத்துல வந்து ஈடுபட்டுட்டு எங்கேயோ ஒரு மூலையில இருக்கிற மாதிரி இருக்கும். ஒன்றும் பெருசா இப்ப யாருமே மதிக்கல. ஜெர்மனில ஒருத்தர் அவரை அரெஸ்ட் பண்ணி வேற உள்ள வச்சுட்டாங்க, நீ இந்த மாதிரிலாம் தகராறுலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருந்தது. How dare you are அப்படின்னு அந்த வசனமே ரொம்ப ஃபேமஸ். How dare அப்படிங்கிறது வசனம் ரொம்ப ஃபேமஸ். நம்ம இப்ப வந்து எல் நினோக்கும் லா நினோக்கும், ஸோ el nino வந்து நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்குங்க, இந்த மாதிரி தான் இருக்கு. இப்ப நம்ம அந்த எல் நினோவை மட்டும் எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா ஹாட் கண்டிஷன் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ரெண்டாவது, இந்த மாதிரி அதிகமான வெப்பநிலையினால இந்தியாவுக்கு குறிப்பா, நான் வந்து மற்ற நாடுகளை விட்டுறேன், இந்தியாவுக்கு குறிப்பா மழை குறையும் அப்படிங்கிறது தான். அதனால என்ன வரும்னா வறட்சி வரும். மழை குறைஞ்சதுன்னா விவசாயம் அடிபடும். டெஃபினட்டா வந்து உங்களுக்கு வந்து மற்றபடி பயிர் விளைகளை விளையாது, தண்ணி கிடைக்காது. இதனால என்னென்ன அப்படின்னா முதல்ல விவசாயம் குறையும், அடிபடும். விவசாயம் குறைஞ்சதுன்னா நேச்சுரலி உணவுப் பொருட்கள் தட்டுப்பாடு வரும். அந்த உணவுப் பொருள் தட்டுப்பாடுகள்னால பஞ்சம் நிலவும், மக்கள் வந்து பட்னியா இருப்பாங்கிறதுக்கு ரொம்ப சாத்தியக்கூறுகள் அதிகம். இதனால வந்து நாட்டினுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படும், வளர்ச்சி திட்டங்கள் பாதிக்கப்படும். சரி, இதுக்கு என்ன செய்யறது அப்படின்னா, சார் இந்த எல் நினோவை நிறுத்திடலாமா? நேச்சுரல் பினாமினான்னு சொல்லியிருக்கேன், நீங்களும் நானும் அதை வந்து நிறுத்தலாம் முடியாது, பிளான் பண்ணலாம். எப்படி பிளான் பண்ணலாம் அப்படின்னா, உடனே உணவு பாதுகாப்புக்காக இப்ப இந்த ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றேன், பஞ்ச இப்ப ரீசெண்டா பெஞ்ச மழையில, கோடை மழையில எத்தனையோ நில உணவுப் பொருள் எல்லாம் அப்படியே மழையில நனைஞ்சு வீணா போனதை பார்த்தபோது மனசு ரொம்ப வருத்தமா இருந்தது. அதை உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். அருமையா குடோன் கட்டலாம், கோல்டு ஸ்டோரேஜ் கட்டலாம், டிரான்ஸ்போர்டேஷன் பண்ணலாம், இந்த மாதிரி பாதுகாப்பா உணவை பாதுகாக்கலாம். ஃபுட் கார்பரேஷன் ஆஃப் இந்தியான்னு ஒன்று இருக்கு, அது கிரியேட் பண்ணதே அதுக்காகத்தான். ஆனா இன்னைக்கு வந்து இந்தியா அளவில், ஆல் இந்தியா லெவல்ல நீங்க பாத்தீங்கன்னா உணவு பற்றாக்குறைங்கிறது இனிமே இந்தியால வராது. அந்த அளவுக்கு நிறைய சேமிச்சு உணவை சேமிச்சு வச்சிருக்காங்க அவசர காலத்துல உபயோகப்படுத்துறது. பெரிஷபிள் கமாடிட்டின்னு சொல்லக்கூடிய வெஜிடபிள், ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் தான் கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அதுக்குமே வந்து கோல்டு ஸ்டோரேஜ் எல்லாம் கொண்டு வரதுக்கான மிகப்பெரிய லெவல்ல பிளான்லாம் போயிடும். எவ்ரி டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒரு கோல்டு ஸ்டோரேஜ் வரணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் வந்து திட்டங்கள்ல இருக்கு. ஒரு சில இடத்துல நடைமுறைப்படுத்திருக்காங்க. பால்லயே ஒரு உதாரணத்துக்கு பாருங்களேன், பால் இது பண்ணி ப்ராசஸ் பண்ணி பவுடர் ஆகி திருப்பி அடுத்த நாள் காலையிலக்குள்ள உங்களுக்கு எல்லாருக்கும் பாக்கெட்ல பால் வருதுன்னா திருப்பி ப்ராசஸா வருது. முன்னெல்லாம் பால் தட்டுப்பாடுனா அமெரிக்கால இருந்து பால் பவுடர் வரும், ஸ்கூல்ல எல்லாம் கொடுப்பாங்க, எல்லாருக்கும் காய்ச்சி ஆளுக்கு ஒரு மக்கு எடுத்து ஊத்துவாங்க இந்த மாதிரி. இப்ப அது இல்ல. உலகத்துல நம்ம வந்து ரெண்டாவது மிகப்பெரிய, அதுவும் இன்ஃபேக்ட் முதல் மிகப்பெரிய நாடாக கூட இருக்கும் பால் வளத்துல. ஸோ இது வந்து ப்ராசஸிங், ஸ்டோரேஜ், அதை பாதுகாக்கிறது, அந்த ஆங்கிள் தான் பண்ணணும். இந்த el nino வரப்போகுது அப்படிங்கறத எப்ப வேர்ல்டு மெட்டீரியலாஜிக்கல் ஆர்கனைசேஷனோ இந்த இந்தியன் மெட்டீரியலாஜிக்கல் ஆர்கனைசேஷனோ நமக்கு சொல்றாங்களோ உடனே கவர்மெண்ட் என்ன பண்ணணும்னா அதுக்கான ஏற்பாடுகளை செய்யறதுக்கு ஒரு இதுதான் இந்த el nino பத்தி முன் அறிவிப்பு வரும்போது செய்யக்கூடிய ஏற்பாடுகளா நம்ம பார்க்கணும், கவனிக்கணும். இந்த மாதிரி செஞ்சோம்னா இந்த உணவு தட்டுப்பாடு முதல்ல வந்து உணவுப் பொருட்களினுடைய விலையை வந்து ரெகுலேட் பண்ண முடியும். கண்ணாப்பண்ணு எகிரிடும் இல்லைனாக்க. ஒரு டயத்துல வந்து உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, தோரம்பருப்பு இந்த மாதிரி பல்சஸ் சொல்லுவாங்க, அதான் இருநூத்தம்பது ரூபா ஹர் கர் மோதின்னு அந்த மாதிரி கூட ராகுல் காந்தி ஒரு தடவை அவரை கிண்டல் பண்ணார். அது வந்து அப்புறம் உணவு பொருள் தோரம்பருப்புலாம் வந்து வெளிநாட்டுல இருந்து தருவிச்சோம், தருவிச்சு அந்த விலையை ஓரளவுக்கு கொண்டு வந்தோம். ரேஷன் கடையிலலாம் சீப்பா கொடுத்தோம். இப்ப கூட வந்து பாரத் ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பத்து கிலோ இரநூத்தம்பது கொடுக்குறாங்க, இரநூத்தம்பது ரூபா அப்படின்னு. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து நீங்க வந்து மக்கள் அவதிக்கு ஆகாம இருக்கிறதுக்கான ஏற்பாடு, முன்னேற்பாடுகளை செய்ய முடியும் இதை ப்ரெடிக்ட் பண்றதுனால. இப்ப el nino பத்தி நம்ம பார்த்தோம். இப்ப லேட்டஸ்டா வந்து வேர்ல்டு மெட்ரலாஜிக்கல் ஆர்கனைசேஷன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சி சர்ஃபேஸ் டெம்பரேச்சர் மாறுதல் அடைந்துகிட்டு வருது அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாறுதல் வந்து எப்படி அப்படின்னாக்க, பிப்ரவரியில இருபத்தி நாலாம் வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரியிலேருந்து அந்த மாற்றங்களை அவங்க கவனிச்சுக்கிட்டு வர்றதாகவும், el nino இப்ப வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு ஆகஸ்ட் வாக்குல அது திரும்பி போயிடும் அப்படின்னு, ஆகஸ்ட் கூட இல்லை, மே மாசமே அது போயிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆக மொத்தம் வெப்பநிலை அதிக வெப்பமா இருந்தது மாறிக்கிட்டு வரப்போகுது அப்படிங்கிற. அதை தவிர அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, la nina வரப்போகுது, லிட்டில் கேர்ள் அது வரப்போகுது அப்படின்னாங்க. அதுக்கான அறிகுறிகள் தென்படுகிறது அப்படின்னு இருக்காங்க. இது எப்ப வரும் அப்படின்னும் போது மார்ச் அரௌண்ட் ஏப்ரல் மேல உள்ள வரும், ஜூன்ல. அது வந்து அப்புறம் அப்படியே வந்து நவம்பர் டிசம்பர் வரைக்கும் கண்டினியூ ஆகும். இந்த லா நினாவும் மூணுல இருந்து ஐந்து வருஷ சைக்கிள் அது மாறி மாறி வரும். சில சமயம் இந்த el nino மாதிரி தொடர்ந்து ரெண்டு வருஷங்களுக்கு வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கு. இந்த la nina எப்படி அப்படின்னா, திருப்பி இதே பசிபிக் கடல்ல விளை ஏற்படக்கூடிய வெப்பநிலை மாறுதல்கள் தான் ஐஓடி இந்தியன் ஓஷன் டைபோல சார்ந்தது தான் இது. இப்ப இந்தியன் ஓஷன்ல பசிபிக் ஓஷன்ல வந்து அந்த அமெரிக்கா பக்கம் வெப்பம் அதிகமானால் இந்த ஐஓடி வந்து பாசிட்டிவா ஆகும் அப்படின்னு நம்ம நான் சொன்னேன். இது பாசிட்டிவா ஆகிறது வந்து இந்தியாவுக்கு ஃபேவரபிள். அப்ப என்ன ஆகும்னா, இந்த ஐஓடியில இருக்கிற வெப்ப அடைந்த நீர் ஓட்டம் வந்து இந்தோனேஷியா பக்கம் போயிடும். அந்த மாதிரி இந்தோனேஷியா பக்கம் போகும்போது அதன் மேல உள்ள காற்றழுத்தங்கள், அதுக்கப்புறம் எவாபரேஷன் பிரெசிபிடேஷனை பொறுத்து la nina இந்தியால வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியால la nina அப்படின்னா டைரக்டா மீனிங் என்ன? லா நினாவுக்கு என்ன மீனிங் அப்படின்னா அதிகபட்சமான மழை அப்படிங்கறதா அதுக்கு மீனிங். மிக அதிக அளவுல மழை பெய்யும் அப்படிங்கறதா நமக்கு தெரிஞ்சுக்கிறோம். சரி, மிக அதிக மழை பெஞ்சுன்னா திருப்பி பிளட் வந்து கஷ்டப்படுவோமேனா அதுக்கான முன்னேற்பாடுகளை செய்யணுங்கிறதுக்காகத்தான் இந்த இது. இப்ப அவங்க எப்படி சொல்லுங்க, அதை பேஸ் பண்ணி, அதாவது வேர்ல்டு மெட்டீரியலாஜிக்கல் ஆர்கனைசேஷனை பேஸ் பண்ணி ஐஎம்டி, இந்த இந்தியன் மெட்டீரியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா நூத்தி ஆறு சதவிகிதம் ஆவரேஜில் இருந்து, அதாவது நூறு சதவிகிதம் மழை பெய்யும் அப்படின்னா இப்ப நூத்தி ஆறு சதவிகிதம் பெய்யக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிட்டாங்க. ஆல்ரெடி சொல்லியாச்சு. இதை பத்தி இதை பத்தி சொன்ன உடனே அதற்கான ஏற்பாடுகளை நம்ம செய்ய வேணும். சரி, இதுல வந்து என்ன வரும் அப்படின்னாக்க நல்ல விவசாயம் செழிக்கும், அதன் மூலமாக ரூரல் எக்கானமி நல்லா வரும், கிராம பொருளாதாரம் மேம்படும், அதன் மூலமாக பொருட்கள் விற்கக்கூடிய இது வரும், வாங்கும் சக்தி அதிகமாகும், இந்தியாவின் எக்கானமி வரும், இண்டஸ்ட்ரி ப்ரொடக்ஷன் யூனிட்ஸ் எல்லாம் ஆட்டோமொபைல்ஸ்ல இருந்து கன்சியூமர் எலக்ட்ரானிக்ஸ் வரைக்கும் நல்ல உற்பத்திகள் அதிகமாகும், அதனால குரோத் வரும், எக்கானமி இன்னும் டெவலப் ஆகும். இது முக்கியமான விஷயம். இதை பத்தி சார் வந்து வெயில் வந்து கடுமையா இருந்தா பரவாயில்ல, வெள்ளம் வந்ததுன்னா என்னை பொறுத்த வரைக்கும் வெள்ளம் வந்து வர வெயிலை விட வெள்ளம் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் அப்படி அப்படின்னா வெள்ளம் வந்ததுனாக்கங்க உங்களுக்கு வந்து வெப்பம் அதிகமாகும் போது எல்லா இடத்துலையும் வறட்சி ஆகும் போது குடிக்க கூட தண்ணி கிடைக்கிறது கஷ்டம், ரொம்ப கஷ்டம். அதே வந்து நீங்க இந்த la nina இருக்கு இல்லையா, அதாவது அதிக மழை பெய்யுது, அதுல என்ன பண்ணலாம்னு நீங்க வந்து சேமிச்சு வச்சுக்கலாம். எல்லாத்தையும் சேமிச்சு வச்சுட்டு சில இடத்துல வெள்ளங்கள் வரும், நான் இல்லைன்னு சொல்லல, அதற்கான ஏற்பாடுகளை முன்னேற்பாடுகளை செய்ய வேணும். இப்ப ஒரு உதாரணம் சொல்ல பாருங்க, ஒரு பெரிய புயல் வந்து ஒரிசாவை தாக்குச்சு. ஆனா அதை உன்னிப்பா துல்லியமா கரெக்டா கண்டுபிடிச்சு முன் அறிவிப்பு கொடுத்த உடனே ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரிசால இருக்கிற மக்கள்லாம் வந்து வேற இடத்துக்கு பாதுகாப்பாக அழைத்து செல்லப்பட்டார்கள். அதுக்கான ஏற்பாடுகள்லாம் செஞ்சது. ஒரிசால வந்து அந்த புயல்னால அடைந்த சேதம் ரொம்ப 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 குறைவு, பேரஸ்ட் மினிமம் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தான் இது மட்டும்தான் பொருட்சேதங்கள் தான் கொஞ்சம் அதிகமாச்சு, மனித உயிர்கள் ஒண்ணு கூட ஆகல அப்படின்னா ஒரு உயிர் கூட போகல மனிதன். ஆனா நம்ம சாதாரணமா பாக்குறோம், இந்த மாதிரி புயலோ வெள்ளமோ வந்துன்னா நிறைய உயிர் சேதம் இருக்கு. அதெல்லாத்தையும் வந்து இந்த மாதிரி துல்லியமா கணிக்கிறதன் மூலமாக நம்ம முன்னேற்பாடு எடுத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளையும், இதை தவிர வந்து எல்னினோவா இருக்கட்டும் லானினாவா இருக்கட்டும், மக்களுடைய உடல் நலங்கள்லாம் பாதிக்கப்படுது. ஸோ இப்ப என்ன பண்ணுவீங்க நீங்க அப்படின்னா துல்லியமா கணிச்சு சொல்லும் போது அந்த உடல் நல கோளாறுகளுக்காக நம்ம முன்னேற்பாடுகளை செய்ய முடியும். வைத்தியத்தை வந்து ரெடியா மெடிக்கல் எய்ட்ஸ் அதெல்லாம் சரி தயாரா வச்சுக்க முடியும் நம்ம. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் la nina வந்து நம்ம பயப்பட வேண்டியது இல்லை. இன்ஃபேக்ட் என்னை பொறுத்தவரை அது பெட்டர் தென் el nino அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா வெயில் கடுமையா இருக்கும்போது வறட்சி வந்ததுனாக்கா தண்ணீர் பஞ்சம் கடுமையா இருக்கும். ஆனா லா நினால வந்து தண்ணீர் பஞ்சம் இருக்காது, கொஞ்சம் வெள்ளம் வரும், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நம்ம வந்து தண்ணி போற வழித்தடங்களெல்லாம் அடைச்சி வீடு கட்டுறதோ ஏரியெல்லாம் தூர்த்து எடுத்து இது பண்ணுனா அதுக்கான விலையை மக்கள் எப்ப வந்து இயற்கையை வந்து அப்யூஸ் பண்றாங்களோ அதுக்கான விலையை அவங்க தான் கொடுத்தாகணும். ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து நல்ல மழை பெய்யும் அப்படின்னும் போது நல்ல வளர்ச்சிகள் இருக்குன்னு நினைக்கிறேன். உங்க கருத்துக்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம் டிஎம் வியூவர்ஸ், உங்களுக்கு நம்ம டிஎம் கண்டென்ட் பிடிச்சிருந்தா இங்க ஷோ ஆகிற சூப்பர் thanks button click செய்து உங்கள் விருப்பப்படி ஹானர் பண்ணலாம். நன்றி.